வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் எஃப்எம்சிஜி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற வேர்ஹவுஸில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 80க்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் 18,000 ரூபாயிலிருந்து 22,000 வரைக்கும் கிடைக்கும், இன்க்ளூடிங் அலோன்ஸோடு சேர்த்து. இது போக இஎஸ்ஐ, பிஎஃப்பும் கொடுக்குறாங்க. ஓவர் டைம் பொறுத்த வரைக்கும் 1 ஹவர் ஒர்க் பண்ணிங்கன்னா 122 ரூபா வரைக்கும் கிடைக்கும். நேச்சர் ஆஃப் ஒர்க், உங்களுக்கான பொசிஷன் பொறுத்த வரைக்கும் வேன் டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ், அதாவது வேர்ஹவுஸில் கொடுக்கக்கூடிய பொருளை வேனில் போய் ஹெல்ப்பராக டெலிவரி பண்ண போகிறீங்க. ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு தான். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. டைமிங் நைட்டு 10 மணிலேருந்து காலையில் 7 மணி வரைக்கும் உங்களுக்கான ஷிஃப்ட்டு டைமிங் இருக்கும். வேர்ஹவுஸோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் குரோம்பேட்டை, இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஜெண்டர் கேட்டகரி ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் 18 வயசு மேலே 35 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. குவாலிஃபிகேஷன் குறைஞ்சபட்சம் 10th முடிச்சிருக்கணும். 12th, ITI, diploma, BE and any degree முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு கம்பல்சரி உங்கள்கிட்ட ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபீல்டில் ஃப்ரெஷராக இருந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி வேர்ஹவுஸ் ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெரிய அளவு இருக்காது. ஒருவேளை கால் பண்ணி அவங்க பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வேர் ஹவுஸ் ஜாப்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட் பண்ணி அனுப்புங்க. அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.